வெண்ணைங்க பொறுக்கி கூட்டம். ஓகே, ஒரு பொறுக்கி கூட்டம் வாரா வாரம் லைவ் போடும். என்ன பேசுதுங்கன்னு பார்த்தா எதையாவது உளறிட்டு உட்காந்துருக்குங்க. யாரையாவது இதுங்க வம்புக்கு இழுத்து, இவ தேவடியா, அவ தேவடியா, இவ விபச்சாரி, அவன் வந்து கொலை பண்ணிட்டான், இவன் வந்து ரேப் பண்ணிட்டான், இவன் இது பண்ணிட்டான், அது பண்ணிட்டான், இந்த ஊர்க்கதையை பேசுகிறத தவிர இதுங்களுக்கு வேறு வேலை.
அடங்கொம்மால, இது ஊர்க்கதைன்னா அப்போ நீ பேசுகிறது என்ன? ஆ, இது ஊர்க்கதை இல்லாமல் உங்கள் அம்மா கதையா? ஏண்டி நீ வந்து எடுத்ததுக்கெல்லாம் சி- சித்தி செல்வி சித்தி செல்வின்னு பேசிகிட்டு இருக்கியே, அது வந்து ஊர்க்கதை இல்லையா? முட்டா பே உள்ள. ஆ, மற்றவங்க பேசுகிறது ஊர்க்கதைன்னா அப்போ நீ பேசுகிறது என்ன கதை? லூசு பே உள்ள, லூசு பே உள்ள, லூசுத்தனமாக பேசாத. அட மூதேவி, உன்னை பற்றி பேசுனாங்கன்னா உன்ன உனக்கு ரோசம் பொத்துக்கிட்டு வருது. ஆ, அப்போ மற்றவங்க ஊரில் உள்ளவங்கள யாரை வேணாலும் பேசுனா உங்களுக்கு வந்து இது பண்ணிக்கிட்டு பேசுவேன்னு முட்டா பே உள்ள. உன்னை பேசுனா மட்டும் உனக்கு இதில் பொறுக்கிய ஊருக்காக பேசிகிட்டு இருக்காங்களா? அப்போ நீ மற்ற வேறு ஊர ஆளுகளை பேசும்போது அது என்ன கதை? ஆ, உனக்கு வந்தால் மட்டும் ரத்தம், மற்றவங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னி அடி. லூசு பைய உள்ள. சட்டி சுட்டதடா, கை விட்டதடா, புத்தி கெட்டதடா, காயத்ரி புத்தி கெட்டதடா.